பாரதிபுரத்தில் உள்ள கிருஷ்ணா ஹீரோ ஷோரூமில் Xtreme 125 R புதிய மோட்டார் சைக்கிள் அறிமுக விழா இன்று நடைபெற்றது. தருமபுரி அருகே பாரதிபுரத்தில் உள்ளது கிருஷ்ணா ஹீரோ ஷோரூம். இந்த ஷோரூமில் 125 சிசி திறன் கொண்ட Xtreme 125 R புதிய மோட்டார் சைக்கிள் அறிமுக விழா நிகழ்ச்சி மார்ச் 16 காலை 11 மணி அளவில் இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு ஷோரூம் நிறுவன தலைவர் ஆர் கோபி அவர்கள் தலைமையில் ஷோரூம் பொது மேலாளர் சங்கர நாராயணன் மற்றும் மேலாளர்கள் தமிழரசு, பரத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீராம் நிதி நிறுவன உதவி பொது மேலாளர் கார்த்திகேயன் அவர்கள் கலந்து கொண்டு Xtreme 125 CC புதிய மோட்டார் சைக்கிளை அறிமுகப்படுத்தி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஷோரூம் பணியாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். Xtreme 125 R வாகனத்தின் சிறப்பம்சங்கள்: எல்இடி ஹெட்லாம்ப், முற்றிலும் digital LCD meter, first in segment single channel ABS, Showa suspension, லிட்டருக்கு 60 கிலோமீட்டர் மைலேஜ் போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்தது. எக்ஸ்ஷோரூம் விலை 99,157 முதல் ஆரம்பமாகிறது.